வணக்கம், நான் டாக்டர் சாந்தாமணி, இயற்கை மருத்துவர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம கிளினிக்கில் இருக்கக்கூடிய மூலிகையில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு சின்ன சின்ன மூலிகைக்கான மருத்துவ பயன்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் அதுக்கு எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரியும் நமக்கு. ஸோ அதனால் அந்த அடிப்படையில் நம்ம அந்த மூலிகைக்கான மருத்துவ பயன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் ரணக்கல்லி அப்படிங்கிற மூலிகைக்கான மருத்துவ பயன்களை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் கொட்டை கரந்தை அப்படிங்கிற ஒரு மூலிகைக்கான மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொட்டை கரந்தையை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம். பட் வந்துட்டு இந்த கொட்டை கரந்தைக்கு அதிக மருத்துவ பயன்கள் இருக்குது. பொதுவாகவே இந்த கொட்டை கரந்தையுடைய மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வாங்கி எப்படியாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி கன்சியூம் பண்ணுறது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துமா, இல்லை அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமான வழியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எதுவுமே உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தாது, அதே மாதிரி அது ஆரோக்கியமான வழியும் கிடையாது. அதுக்கு பதிலாக உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மூலிகையுடைய மருத்துவ பயன்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகும். இப்போ ஒரு போருக்கு போகிறோம், ஒரு போர் நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் மாதிரி நம்மளுடைய உடல் வந்துட்டு தயாராக இருக்கும். எந்த மாதிரி வைரஸ் நம்மளை வந்து அட்டாக் பண்ணாலும் அதுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய ஆன்டிபாடிஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கும். அதுக்காக நம்ம தடுப்பூசியை போடுறோம். ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போ மூலிகை அப்படின்னு பார்க்குறப்போ கொட்டை கரந்தை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கொட்டை கரந்தை அப்படிங்கிறது ஸ்கின் டிசீஸ்க்குமே ரொம்ப நல்லது. இப்போது தோல் நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வெண்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விட்டிலிகோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெண்புள்ளிக்குமே இந்த கொட்டை கரந்தை ரொம்பவே நல்லது. ரொம்பவே நல்ல எஃபெக்ட் வந்துட்டு இந்த கொட்டை கரந்தை கொடுக்கும். ஸோ அந்த கொட்டை கரந்தை அப்படிங்கிற மூலிகை எப்படி இருக்கும் ஆக்சுவலாக நிறைய சொல்கிறீங்க. ஸோ அந்த கொட்டை கரந்தை மூலிகை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ ரிசர்ச் பேப்பர் பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கொட்டை கரந்தை அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆய்வு பண்ணியிருக்காங்களா, இந்த மூலிகைக்கு ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போது நிறைய பேர் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணாமல் எதுவுமே நம்புறது கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ இதுக்கான ரிசர்ச் அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ நீங்கள் கூகுளில் biochemical analysis of monoherbal drug kottaikaranthai சூரணம் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு PDF வரும். ஸோ அந்த PDF நீங்கள் ஃபுல்லுமே ரீட் பண்ணி பாருங்கள். அந்த பிடிஎஃப்ல என்ன சொல்கிறாங்க, ஸோ அந்த ரிசர்ச் பேப்பரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கொட்டைகரந்தை மூலிகைக்கு அதிகமாக, இந்த கொட்டைகரந்தை மூலிகையில் அதிக அளவு கால்சியம், சல்ஃபேட்ஸ், ஃபெரஸ் அயன்லாம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அமினோ ஆசிட்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால் ஸ்கின் டிசீஸ்க்கு ரொம்பவே நல்லது இந்த கொட்டைகரந்தை சூரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய ரிசர்ச் பேப்பர் இருக்குது. அதில் ஒரு முக்கியமானது தான் இந்த biochemical analysis of monoherbal drug அப்படிங்கிறது. ஸோ இந்த ரிசர்ச் பேப்பர் தாண்டி நிறைய இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு ஒரு ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது வைரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வைரஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒன்ஸ் வந்துட்டு உங்கள் உடம்பு அட்டாக் பண்ணுது அப்படின்னா அதுக்கு அகெயின்ஸ்டாக உங்களுக்கு ஆன்டிபாடி செக்ரேட் ஆகணும், அதுக்கு அகெயின்ஸ்டாக நோய் எதிர்ப்பாற்றல் செயல்படணும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பாற்றல் செயல்படுறதுக்கு இந்த கொட்டை கரந்தை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இன்னொரு ரிசர்ச் பேப்பரில் சொல்கிறாங்க. அடுத்து இந்த கொட்டை கரந்தைய மூலிகையை யார் யார் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்காங்க. இப்போ சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த கொட்டை கரந்தையை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இந்த கொட்டை கரந்தையை பயன்படுத்துகிற மூலியமாக அந்த சர்க்கரை நோய் குணமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய டிபி, டியூபர்குலோசிஸ், காச நோய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காச நோய் பிரச்சனை இருக்கிறவங்க பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுமே பயன்படுத்தலாம். ஜென்ரலாகவே வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிற எல்லாருமே இந்த கொட்டை கரந்தை மூலிகையை பயன்படுத்தலாம். ஆனால் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அதில் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஒரே மாதிரி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒவ்வொரு நோய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அளவுகள் மாறும். அதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் அது ஒரு மருத்துவர் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ ஜென்ரலாக நான் எதை பற்றியுமே தெரியல, ஆனால் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பயன்படுத்திக்கலாம். ஒன்று கஷாயமாக வச்சு குடிக்கலாம், இல்லைன்னா சூரணம் மாதிரி இந்த கொட்டைகரந்தை இலையை பறித்து நல்லா நிழலில் காய போட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுடர் ஃபார்மில் சூரணம் மாதிரியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ கஷாயம் அப்படின்னு பார்க்குறப்போ சுக்கு மிளகு திப்பிலி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போதுமே வந்துட்டு இந்த சுக்கு மிளகு திப்பிலி சம அளவு எடுத்துக்கிட்டு அதில் பாதி வந்துட்டு இந்த கொட்டைகரந்தை எடுங்க. இப்போ ஒரு சுக்கு நீங்கள் ஒரு 10 கிராம் எடுக்கிறீங்க, இல்லை மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதி 5 கிராம். ஸோ 5 கிராம் அளவுக்கு நீங்கள் கொட்டைகரந்தையை எடுத்துக்கிட்டால் போதும். அது எல்லாத்தையுமே வந்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 250 ml தண்ணியில் போட்டு அது 100 ml வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நல்லா காய்ச்சணும். சுண்டை காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் காலையில் வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுலனா தண்ணி குடித்ததுக்கு அப்புறமா, தண்ணி குடித்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இந்த கஷாயம் எடுத்து ஒரு 1 hour வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. கஷாயம் எடுத்து 1 மணி நேரம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம டெய்லியுமே ரொட்டீனாக எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் டெய்லியுமே எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டியூபர்குலோசிஸ், டிபி இருக்குது, காச நோய் இருக்குது, ஆஸ்மா இருக்குது அப்படிங்கிறவங்க டெய்லியுமே எடுக்கலாம். நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் 2 நாள் இல்லை வாரத்தில் 3 நாள் எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டாலே வந்துட்டு ஓரளவிற்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எளிமையாக கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் அதிகம் இருக்கக்கூடிய மூலிகையை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பயன்கள் வந்துட்டு அதிகமாகவே கிடைக்கும். நாமளும் ரெகுலராக வந்துட்டு அந்த கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுவோம். ஸோ மேலும் விவரங்களுக்கு இந்த மாதிரி மருத்துவ ஆலோசனைக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய நற்பவி இயற்கை மருத்துவம் யோகா கிளினிக்கை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி.